தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனுக்கு தளபதி பதிலடி கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சோம். ஆனா இன்னைக்கு நிகழ்ச்சியில தளபதி அதை பத்தி எதுவுமே பேசல. இருந்தாலும் வேல்முருகனுக்கு வேற ஒரு விதத்துல பதிலடி விழுந்திருக்கு. சோ அது எப்படி அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சி மூன்றாவது கட்டமா இன்னைக்கு நடந்திருக்கு. மூன்று கட்டங்களான நிகழ்ச்சிகளையும் ஒரே இடத்துல நடத்தி முடிச்சிருக்காங்க. ஓகே, தளபதியோட இந்த கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கு. இதை எப்படியாவது கெடுக்கணும், இந்த நிகழ்ச்சிக்கு கெட்ட பெயரை உண்டாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அரசியல் கட்சிகள் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் இந்த நிகழ்ச்சியை பற்றி ரொம்பவே கொச்சையா பேசியிருந்தாரு. இவரோட பேச்சுக்கு தமிழ்நாடு முழுவதும் எதிர்ப்புகள் வந்தது. போக்சோ வழக்கு கூட இவர் மேல போடக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ வேல்முருகனோட பேச்சுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி இன்னைக்கு நிகழ்ச்சியில தளபதி ஏதாவது பேசுவாரு அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பட் தளபதி இந்த விஷயத்தை இக்னோர் பண்ணிட்டாரு. ஆனா மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் இந்த விஷயத்தை இக்னோர் பண்ணல. வேல்முருகன் அவர்களுக்கு சரியான பதிலடிய இன்னைக்கு நிகழ்ச்சி மேடையில கொடுத்தாங்க. தளபதியை அப்பா ஸ்தானத்துல வச்சு நாங்க பாக்குறோம், சொந்த அண்ணனா நினைச்சு நாங்க அவரை கட்டி பிடிக்கிறோம். இதை வந்து தப்பா பேசுறீங்களே, உங்க வீட்டுல இருக்க பெண்களை இப்படி பேசுவீங்களா அப்படின்ட்டு வேல்முருகனுக்கு தரமான பதிலடிய மாணவ மாணவிகள் மட்டும் இல்ல, பெற்றோர்களும் மைக்கை வாங்கி விளாசி எடுத்திருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.